டிசம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தினம் ஒரு தகவல் தினத்தந்தி. மட்டி மீன்கள். சிப்பி மீன்கள் என்பது இறால் மற்றும் முதுகெலும்பு இல்லாத சங்கு ஓடுகளில் வாழும் மெலஸ்குகள் எனப்படும் கடல் வாழ் மெல்லுடலிகள் ஆகும். பொதுவாக இது மட்டி மீன் என்றே பரவலாக அறியப்படுகிறது. இந்த மீன்களை மக்கள் சிறந்த உணவாக உண்டு வந்தனர். பொதுவாக உலக கடல் உணவு சந்தையில் மட்டி மீன்கள் அவற்றின் சுவைக்காக பல லட்சம் டாலர் அளவுக்கு மதிப்புமிக்க உணவாக இருக்கிறது. இதுவே அவற்றின் அழிவுக்கும் காரணமாகி விட்டது. மட்டி மீன்கள் உலகம் முழுவதும் காணப்படுகின்றன. இதில் சில வகையான மீன்கள் கோடிக்கணக்கான அளவில் ஒன்றிணைந்து பவள பாறைகள் போல் தோற்றம் அளிக்கும் மட்டி பாறைகளை உருவாக்குகின்றன. இந்த மட்டி பாறைகள் பல கடல் உயிரினங்களுக்கு தங்கும் இடம் மற்றும் உணவை வழங்குகின்றன. இந்த பாறைகளில் இயற்கையான இட வழிகளை உருவாக்குவதன் மூலம் புயல்களில் இருந்து கடலோர மக்களை பாதுகாக்க முடியும். இது தவிர ஒரு சிப்பி ஒரு நாளைக்கு நூற்றி எண்பத்தி ஒம்பது லிட்டர் கடல் நீரை வடிகட்டி தெளிவான தூய்மையான தண்ணீரை வழங்குகிறது. இப்படி பல்வேறு நன்மைகள் மட்டி மீன்களால் கடல் வாழ் உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் கிடைக்கின்றன. சில காலங்களுக்கு முன்பு வரை கூட மட்டி மீன் பாறைகள் உலகம் முழுவதும் கடல் பகுதியில் அதிக அளவில் காணப்பட்டன. ஆனால் தற்போது எண்பத்தஞ்சு சதவீதத்திற்கும் அதிகமான மட்டி பாறைகள் அழிந்துவிட்டன என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. சமீப காலங்களில் கடற்கரைகளில் லட்சக்கணக்கான சிப்பி, சங்கு, மெல் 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 உடாலிகள் மடிந்து கரை ஒதுங்குகின்றன. இவற்றின் அழிவு கடல் சூழலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நிபுணர்கள் எச்சரித்து வருகின்றனர். தினம் ஒரு தகவல். மட்டி மீன்கள் தினத்தந்தி, டிசம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.